Hello friends, welcome welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தினசரி நடப்பு நிகழ்வுகள் டிசம்பர் இருபத்தைந்து தான் பார்க்க போறோம். டாபிக் உள்ளார போறதுக்கு முன்னாடி ஒரு ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ற மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம போற வீடியோ உங்களுக்கு ஒண்ணு கூட நோட்டிஃபை ஆகும். வாங்க டாபிக் உள்ளார போலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஐபிஎல் டி டுவெண்டி தொடரில் பத்து அணிகள் பிசிசி பொதுக்குழு ஒப்புதல். அடுத்து முப்பரிமாண அச்சகத்தில் முதல் முறையாக கட்டடம் உருவாக்கம் எல் அண்ட் டி நிறுவனம். எல் அண்ட் டி நிறுவனம் முப்பரிமாண முறையில் முதல் முறையாக தரைத்தளம் மற்றும் ஒரு மேல்தளம் கொண்ட கட்டிடத்தை உருவாக்கி உள்ளது. அடுத்து ஆப்பிரிக்காவில் மற்றும் ஒரு தீவிர ரக கரோனா தீதுமி. ஆப்பிரிக்க மக்கள் தொகை அதிகமா இருக்க நைஜீரியாவில வந்து மற்றும் ஒரு தீவிரமான ஒரு கொரோனா வைரஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வந்து அந்த நாட்டுடைய விஞ்ஞானிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது கிராம சபை பெயரை அரசியல் கட்சிகள் பயன்படுத்தக்கூடாது என தமிழக அரசு எச்சரிக்கை. ரீசெண்டா வந்து திமுக வந்து அறிவிச்சிருப்பாங்க, இந்த மாதிரி நாங்க வந்து கிராம சபை நடத்த போறோம் அப்படின்ட்டு. அதற்கு எதிராக தான் வந்து இப்ப தமிழக அரசு ஒரு அறிக்கையை விட்டிருக்கு. என்னன்னா, இந்த கிராம சபை அப்படின்ற பெயரை வந்து யாரும் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இந்த கிராம சபை அப்படின்றது பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு ஊராட்சி சட்டப்படி அமைக்கப்பட்ட ஒரு நிர்வாக அமைப்பு. இது ஜனவரி இருபத்தாறு, மே ஒன்று, ஆகஸ்ட் பதினஞ்சு, அக்டோபர் ரெண்டு இந்த தேதிகள்ல நடத்திக்கலாம் அப்படின்னு அரசு வழிமுறைகள் வெளியிட்டிருக்கு. அடுத்ததா இந்த கிராம சபை அப்படின்றது பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு நிர்வாக அமைப்பு. அதனால இந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கு ஊராட்சி தலைவருக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கு. ஒருவேளை இந்த கூட்டத்தை ஊராட்சி தலைவர் கூட்டலன்னா யார் கூட்டுவாங்கன்னா அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த கூட்டத்தை வந்து கூட்டுவாரு. ஓகே, இதோட வந்து daily current affairs முடிஞ்சது. நம்ம யூடியூப் சேனலோட நேம் டிஎன்பிஎஸ்சி அப்டேட், நம்ம டெலிகிராம் சேனலோட நேம் tnpscupdates. இந்த டெய்லி கரண்ட் அஃபேருடைய பிடிஎஃப் வந்து நம்ம டெலகிராம்ல போஸ்ட் பண்ணுவோம். டெலிகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ற மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம போற வீடியோ உங்களுக்கு ஒண்ணு கூட நோட்டிஃபை ஆகும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பத்தின ஃபீட்பேக்கை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸ்ல வந்து தெரிவிங்க. Thanks for வாட்சிங். ஜெய்ஹிந்த். உங்களில் ஒருவன்.